எங்க இருக்கு வெடிய? வெடிய வைங்க, அங்க வைங்க.
சந்திர, அங்க வை, ஒரு நிமிஷம் கை காட்டிக்கலாம் வண்டி. அருள், அருள், இங்க வா, முன்னாடி வா. வாங்க. என்னைக்கு துணை இருப்பான், கவலையப்படாத.
சரியா? இருக்கக்கூடிய லாரி உரிமையாளர் எத்தனை பேரும் எல்லாருமே ஒண்ணா இருக்கும். சரியா?
ஒட்டு மொத்த தமிழ்நாட்டிற்கு அத்தனை லாரி உரிமையாலும் பின்னாடி இருக்க, கவலைப்படாத, தைரியமா இரு. மனசுடாத.
ஓகே, நீ போய் லோடு இறக்கணும், ஆந்திரா போகணும். ஒன்னும் இல்லை.
ஹரி, சரவணன், என்ன சரவணா, என்ன இங்க இருக்க?
ஹரி. ஏன்னா ஏன்னா
எங்களான தமிழ்நாடு மணலாரி உரிமையாளர் சம்மேளனத்தின் சார்பாக அவருக்கு இந்த சிறு தொகை ஒரு இருபதாயிரம் ரூபாய் வந்து இந்த இருபது நாளாக வந்து சிரமப்படுறார்.
அண்ணா கொஞ்சம் பேக் வாங்க அண்ணா, பேக் வாங்க அண்ணா. ஒரு அண்ணா
செலவுக்காக கொடுக்கப்படுகிறது.
கொஞ்சம் மேலே தூக்கம், ஒன்றும் தெரிய மாட்டேங்குது அண்ணா. இங்கே பாருங்க அண்ணா. அண்ணா கொடுங்க, கவர் கொடுங்க.
இ வாகன் சேவை சார்பா இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பொன்னுரங்கத்துக்கு ஆதரவா கொடுத்த அனைத்து பேரும் சேர்ந்து நாங்க அவருக்கு ஒரு கௌரவம் கொடுக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய லாரி உரிமையாளர்கிட்ட ஒரு யூனிட்டி கிடையாது. ஆனா திரு பொன்னுரங்கத்துக்கிட்ட வந்து அலைஞ்சுக்கிட்டே இருந்தாரு, இதுக்கு யாராச்சும் ஒரு நீதி வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு. சென்னை அசோசியேஷனை பார்த்தாங்க, நாமக்கல் அசோசியேஷனை பார்த்தாங்க, சேலம் அசோசியேஷனை பார்த்தாங்க, மணல் சங்க கூட்டமைப்பு தலைவர் செல்லராஜாமணி அண்ணன் அசோசியேஷனை பார்த்தாங்க, ஈ வாகன சேவை அணுகுனாங்க. எல்லா பக்கமும் ஒரே கோரிக்கை, இவருக்கு கொடுக்கக்கூடிய விஷயம் வந்து நியாயமானதா இருந்தது. அதனாலதான் இன்னைக்கு இத்தனை பேர் கூடி திரு பொன்னுரங்கத்தை வந்து சேவ் ஃப்ரம் ஈக்விட்டாஸ் பேங்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக வந்து ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லா ஸ்ப்ரெட் பண்ணோம். இதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து
என்பவருக்கு சொந்தமான ஏபி
இந்த நியூஸ் தமிழ்லாம் டைம் பண்ணு.
பதினாறு டிடி பனிரெண்டு நாற்பத்தி நாலு என்ற பதிவெண் கொண்ட லாரி நாமக்கல் ஈக்குட்டாஸ் நிறுவனத்தில் எந்த சூழ்நிலையிலும் ஹெச்பி கடன் வாங்கப்படவில்லை, என்டாஸ்மெண்ட் செய்யப்படவில்லை. அவருடைய சொந்த நிதியிலேயே அந்த லாரி வாங்கப்பட்டு முறையாக இயக்கப்பட்ட அந்த லாரியை கடந்த பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சேலம் நோக்கி வந்த அந்த லாரியை ஈக்குட்டாஸ் நிறுவனத்தினுடைய ஊழியர்கள் குண்டர்களை வைத்து லாரியை மடக்கி ஓட்டுநர் கம் டிரைவர் பொன்னுரங்கம் உரிமையாளரை மிரட்டி அவரை இறக்கி விட்டுவிட்டு அந்த லாரியை எம்எம் லாரி எம்எம் யார்டில் நிறுத்திவிட்டார்கள். இது வன்மையாக அனைத்து சங்கங்களும் கண்டித்தோம். அந்த லாரி விடுவிக்கப்பட வேண்டும், நிதி நிறுவனத்தில் கடன் பெறவில்லை, அவள் வாழ்வாதாரம் மீட்கப்பட வேண்டும் என்பதற்காக கடந்த ஒரு வார காலமாக தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து லாரி சங்கத்தினுடைய தலைவர்கள், லாரி உரிமையாளர்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தோம். இறுதியாக காவல்துறையினர் பொன்னுரங்கம் எந்த வகையிலும் இதற்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது, அவர் கடன் வாங்கப்படவில்லை என்பது தெளிவாக தெரிவிக்கிறது. எனவே இந்த லாரியை விடுவிக்கப்பட வேண்டும். லாரியின் மீது ஆர்சியை கொடுத்து வேறொரு நபர் வாங்கியவரிடம் கடனை திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டு நேற்றைய தினம் ஆறு ஏழு ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அந்த லாரி பொன்னுரங்கத்துக்கு சொந்தமான லாரியை விடுவித்து ரிலீஸ் ஆர்டர் கொடுத்தார்கள். இன்றைய தினம் அந்த லாரி சேலம் யார்டிலிருந்து எடுத்து வரப்பட்டு அனைத்து லாரி சங்கத்தினுடைய தலைவர்கள் லாரி உரிமையாளர் முன்னிலையில் அவரிடம் ஒப்படைக்கிறோம். இதுவே முதலும் கடைசியுமாக இருக்க வேண்டும். லாரி உரிமையாளர் ஏற்கனவே பல்வேறு சோதனைகளை சந்தித்து வருகிறார். டோல் கட்டண உயர்வு, தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் பிரீமியம் உயர்வு, டயர் விலை உயர்வு, டீசல் உயர்வு, லாரியை இயக்க முடியாத சூழலில் மேலும் நிதியே பெறாத, கடன் பெறாத லாரியை இதுபோன்று சிறைபிடித்து குண்டர்களை வைத்து மிரட்டி அச்சுறுத்தி பணம் கேட்பதால் இந்த தொழிலை தொடர்ந்து நாங்கள் செய்ய முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். எனவே தமிழகத்தினுடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இதில் சிறப்பு கவனம் செலுத்தி இது போன்ற நடவடிக்கையில் நிதி நிறுவனம் ஈடுபடக்கூடாது. உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டின்படி கடன் கொடுத்திருந்தால் கூட அவர்களுக்கு முறையாக அறிவிப்பு தெரிய வேண்டும், நீதிமன்றத்தின் உத்தரவு பெறப்பட வேண்டும், காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்துதான் அந்த லாரியை பறிமுதல் செய்யப்பட வேண்டும். ஆனால் இந்த பொன்னுரங்க வழக்கு வித்தியாசமானது, வரலாறு கண்டிராத வழக்கு. நிதி நிறுவனம் கடன் பெறாமலே அச்சுறுத்தி இந்த லாரியை கைப்பற்றியுள்ளார்கள். லாரி விடுவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த ஈக்குட்டாஸ் நிறுவனத்திடம் அவருக்கு ஏறத்தாழ முப்பது நாட்களாக அந்த லாரி நிறுத்தப்பட்டுள்ளது. லோடுடன் உரிய இழப்பீடும் கொடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளோம். அவருடைய தலைமை அலுவலகத்தை தொடர்பு கொண்டு பேசிவிட்டு சொல்வதாக கூறியுள்ளார்கள். கண்டிப்பாக இழப்பீடு கொடுக்கப்பட வேண்டும். மன உளைச்சல், அவருடைய குடும்பம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டுள்ளது என்பதற்காக. இல்லை என்று சொன்னால் இழப்பீடு கேட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வோம்.
இவர்
நிதி நிறுவனத்தை வழக்கு தொடரலாம். இது மாதிரி தவறான செயலில் சிறைபிடித்து தப்பு, லாரியை பறிமுதல் பண்ணியிருக்கூடாது, குண்டர்களை எங்கேஜ் பண்ணியிருக்கூடாது, சட்டம் முறைப்படி அமல்படுத்தப்படவில்லை, லாரியை கடனே வாங்கலையே, முற்றிலும் நிதி நிறுவனத்தின் தவறுதான் ஈக்குட்டாஸ் நிறுவனம். இது இங்க மட்டுமல்ல, பல மாவட்டங்களில் ஈக்குட்டாஸ் நிறுவனத்தில் அத்துமீறி லாரி உரிமையாளர் லாரிகளை இது போன்று ஹெச்பி கொடுக்காமே எடுக்கிறாங்க. பல நிறுவனங்கள் இது போன்று செயல்படுகிறார்கள். இதையெல்லாம் கண்டறிந்து முதல்வர் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இந்த வண்டி பேர்ல வேற ஒருத்தருடைய ஃபைனான்ஸ் இருக்குங்களா சார்?
இது
இந்த வண்டியினுடைய ஆர்சி வேறொரு நபர் கொடுத்து வாங்கி இருக்கிறார்.
அப்போ அது போலி ஆர்சி தானே?
போலி
அவர் மீது தான் நடவடிக்கை வேண்டும். போலி ஆர்சி கொடுத்தவர் தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
அப்போ இவர் தானே பார்த்து வாங்கணும், செக் பண்ணி வாங்கணும்ல சார்?
அவருக்கு உரியவர் ஆந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஆர்சி அது வந்து ஏபி ரெஜிஸ்ட்ரேஷன், அங்க வந்து யாரு போய் அவர் ஒரிஜினல் ஓனர் ரேகை வச்சாலும் ஆர்சி வரும். அவருக்கு தெரியாது. அவர் வந்து பணம் கொடுக்கிறார். அங்க ஆர்சி பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது, இன்சூரன்ஸ் பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது, பர்மிட் பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. முறையாக பணம் கொடுத்தான் வாங்கியிருக்கிறார்.
இந்த மாதிரி போலி ஆர்சியோட இந்த மாதிரி எவ்வளோ தமிழ்நாட்டில் வண்டிகள் நிறைய இயங்குதுன்னு சொல்றாங்களே.
அது நமக்கு தெரியாதுல்ல.
அது
அதுக்கு தானே அரசு இருக்கு, போக்குவரத்து இருக்கு, காவல்துறை இருக்கு.
இது மாதிரி இது இல்லாத வெளி மாநிலங்கள், அதாவது ஒரு ஒரு மாநிலத்துடைய பார்டர் குறிப்பாக பார்க்கணும்னா.
அனைத்து பத்திரிகை தொலைக்காட்சிகளும் எங்களுடைய லாரி உரிமையாளர் பொன்னுரங்கத்தின் நியாயத்தை வெளியுணருக்கு வெளிப்படுத்தமைக்கும் அரசுக்கும் தெரிவித்துக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது அந்த வாகனத்தினுடைய சாவியை பொன்னுரங்கத்திடம் நாமக்கல் தாலுகா லாரி உரிமையாளர் சங்கத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் அருள் அவர்கள் ஒப்படைப்பார். சாவி கொண்டு.
நிறுவனங்கள் வந்து ஆட்கள் வச்சு, ரவுடிஸ் வச்சு, டோல்கேட்டு இந்த மாதிரி பார்டரில், அந்தந்த ஸ்டேட் பார்டரில் இது மாதிரி வாகனங்களை ம மடக்கி நிறுத்துவதை நிறுத்த வேண்டும். மடக்கி இது மாதிரி பிடிபடுவதை, லாரி உரிமையாளரை தொந்தரவு பண்ணுறதை நிறுத்த வேண்டும். இது இல்லாத தமிழகத்துடைய துணை முதல்வர் கொண்டாந்த இந்த நிதி நிறுவனங்கள் கட்ட பஞ்சாயத்து இது மாதிரி கந்து வட்டி மாதிரி கொடுத்து அராஷ் பண்ணுறதை நிறுத்தணும்னு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த சட்டத்தை ஒரு ஒரு மீதாவது உபயோகப்படுத்தினால்தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது.
மொத்தத்துக்கு பேங்க்ல இருந்து சீசிங் பண்ணக்கூடிய வண்டியை வந்து அதர் ஸ்டேட்ல வந்து இஎம்ஐ வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஓட்டுநர்கள் இஎம்ஐ கெட்ட விடல, டிஃபால்ட்டா இருக்கு, மூணு இஎம்ஐ டிஃபால்ட்டா இருக்கு அப்படின்னா அந்த வண்டி தமிழ்நாடு வந்ததுக்கு அப்புறம் அவங்கள வந்து வண்டியை சீஸ் பண்ணுங்க. உங்களோட சீசிங் டீம் வந்து மகாராஷ்டிரால பிடிக்கிறாங்க, டெல்லியில பிடிக்கிறாங்க, ஹரியானால பிடிக்கிறாங்க, பீகார்ல ஈவன் பிடிக்கிறாங்க. அங்க பிடிச்சி தமிழ்நாடு ஓட்டுநர்களை பாதியிலே இறக்கி விட்டு போயிடுறாங்க. அவரோட மொபைல் சார்ஜ் போன வசதி இல்லாம அங்கிருந்து கிளம்பி வர்றதுக்கு என்ன சோர்ஸ் இல்லாம நடு ரோட்ல நின்று தவிக்கிறாரு. இருக்கக்கூடிய மூணு இஎம்ஐ டிஃபால்ட் ஆச்சுன்னா மா சீசிங் பண்ணக்கூடிய நபர்கள் டிரைவர்கிட்ட போய் உங்களோட வண்டிக்கு வந்து சீசிங் பண்ண சொல்லி எங்கிட்ட லிஸ்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு லிஸ்ட்டை காட்டுறாங்க. என்கிட்ட நீ மூவாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் கொடுத்தேன்னா உன் வண்டியை நான் விட்டுருதேன்னு சொல்லிட்டு பேரம் பேசப்படுது. அதிகமான லாரி உரிமையாளர்கள், ஓனர் கம் டிரைவர்கள் இதுல பாதிக்கிறாங்க. மூணு இஎம்ஐ ரெண்டு இஎம்ஐ டிஃபால்ட் ஆச்சுன்னா சீசிங் டீமுக்கு இருக்கக்கூடிய தனியார் நிறுவனம் கொடுத்துட்றாங்க. அதை ஒப்பந்தம் போட்டு எடுக்கக்கூடிய கான்ட்ராக்ட்காரங்க வண்டி லிஸ்ட்டை டோல்கேட்ல தகவல் தெரிஞ்சு அந்த வண்டிக்கு பின்னாடி டூ வீலர்ல போய் வண்டி டிரைவர்கிட்ட லிஸ்ட்டை காட்டி என்கிட்ட ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா கொடுத்தா விடுறேன், இல்ல நியர்பை இருக்கக்கூடிய யார்டில் போய் விட்டுருவோம் அப்படின்னு சொல்லும் போது ஒரு நாள் பொழுது ஃபுல்லா வேஸ்ட் ஆகி மன உளைச்சல் ஆகி கடைசியில் ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுத்து தப்பிச்சு போறாங்க. அது மாதிரி ஒரு சூழ்நிலை. தயவு செஞ்சு தனியார் நிறுவனம் தமிழ்நாடுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நீங்க சீஸ் பண்ணுங்க. இஎம்ஐ கட்டாம இருக்கிறவங்களுக்கு நாங்க சப்போர்ட் பண்ணல லாரி அசோசியேஷன். அதே இது அதர் ஸ்டேட்ல சீஸ் பண்ண வேண்டாம். அவர் மறுபடியும் ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் அவரோட வண்டியை நீங்க பறிமுதல் பண்ணுங்கிறத நாங்க ஏத்துக்கிறோம் முழு மனசா. யாருக்கும் யாரும் விரோதியா இருக்க வேண்டாம். நாங்க இல்லாம நீங்க இல்ல, நீங்க இல்லாம நாங்க இல்ல. அதை மட்டும் மனசுல வச்சுட்டு இது மாதிரி செய்யுங்க. நன்றி.
Thank you.